Hello friends and family, welcome back to our channel Gautham Yuva's Mom Style. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ மாதிரி தான். ஏன்னா பெண்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வேலை, வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய வேலை. பண்டிகை டைமில் வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், பட் நம்மளுக்கு வந்து ரெஸ்ட்டே இருக்காது. அதை யாருக்கும் புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா வீட்லேயே அவ்வளோ வேலை இருக்கும். என்ன தான் க்ளீன் பண்ணாலும் பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக வீட்டை வந்து நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ண வேண்டியது வரும். ஸோ அந்த மாதிரி நாங்களும் எங்கள் ஊர் பண்டிகைக்கு, அதாவது ஒரு குலதெய்வ கோயில் எங்களுக்கு பண்டிகை. ஸோ அந்த டைமில் நாங்கள் வீடை க்ளீன் பண்ணும்போது எடுத்த ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, மோஸ்ட் ஆஃப் the பெண்கள் வந்து வீட்டு வேலை பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் ஒரு பயமாக இருக்கும், என்னடா இவ்வளோ வேலையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த வேலை எல்லாமே எப்படி பிரித்து பிரித்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். ஸோ நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். வீடு பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, வேலை ஒரே மாதிரி தான், நம்மளுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அந்த சின்னதாக வீடு இருந்தாலும் கூட அது எவ்வளோ நீட்டாக அழகாக ஒரே இடத்துல எப்படி அடுக்கி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் விவசாயம் தான் பார்க்குறோம். ஸோ அம்மா அப்பா எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் அப்படிங்கிறதுனால அது சார்ந்த பொருட்கள் வந்து நிறைய வீட்டில் இருக்கும். ஸோ அதை எதையும் தூக்கி போடவும் முடியாது, அதை வீட்டில் தான் வச்சாகணும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம அதே இருக்கிற பொருட்களை அந்த இடத்துலையே தான் வச்சாகணும். பட் அதை வந்து கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ்டாக பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இப்போ வைக்க போகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டினியூஸாக பாருங்கள். பார்க்க பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோவை நான் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்லேயே தான் இதை போட்டேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு இது மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வீட்டு வேலை பார்க்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம எந்த வேலையும் பார்த்துருக்க மாட்டோம். அதாவது வேலை பார்த்தாலும் இந்த அளவுக்கு நம்ம வந்து மெனக்கட்டு வேலை பார்த்துருக்க மாட்டோம். அம்மா அவங்களுக்கு கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து நம்ம எந்த வேலையும் பெருசாக பார்த்துருக்க மாட்டோம். ஸோ நம்ம வீட்டில், அதாவது ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரும்போது இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த வேலையை எப்படி பிரித்து பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் இந்த இப்போ வரைக்கும் நான் காட்டின எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி எப்படி வீடு இருக்கும் அப்படிங்கிறத இந்த காட்டியிருக்கேன். இப்போ முதல்ல நான் க்ளீன் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போதே நான் என்ன பண்ணிடுவேன்னா, எல்லா பொருட்களையும் எடுத்து வெளியில் வச்சுருவேன். வெளியில் வச்சுட்டு எது எது நமக்கு தேவை அப்படிங்கிறத செக்ரிகேட் பண்ணிடுவேன். அதாவது பிரித்து பிரித்து வச்சுருவேன். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய வந்து கொடுக்க வேண்டிய துணிகள் வந்து நிறைய இருந்துச்சு வீட்டில். ஸோ அதுதான் வந்து பார்க்கவே வந்து வீடு ஃபுல்லாக ஏதோ ரொம்ப குப்பையாக இருக்கிற மாதிரி காமிக்கும். ஸோ அதனால் நான் முதல்ல எல்லாத்தையுமே எடுத்து, அதாவது அந்த மேசை மேலே இருக்கிற, அதாவது அந்த கட்டில் மேலே இருக்கிற எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எது எது வேணும் அப்படிங்கிறத மட்டும் நான் எடுத்து காமிக்க போகிறேன். ஸோ இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா எல்லாமே வேணுங்கிற துணி, சாரீஸ் எல்லாமே அப்படியே வச்சுருக்கோம். இதெல்லாமே பழைய காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த கூடைகள். ஸோ அதெல்லாமே எடுத்து நான் பரண் மேலேயே அப்படி மேலேயே வச்சிடுறேன். நான் பரண் மேலே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால அதுக்கு தேவையான அந்த பை, அதுக்கப்புறம் மண்வெட்டி, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே, அதாவது இரும்பு பொருள் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அது எல்லாமே மேலே இருக்கும். அது எதுவுமே நான் டச் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நம்ம இடத்த மாற்றி வச்சிட்டோன்னா அப்பாங்களுக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ மேலே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நான் அந்த சாரி ஸ்க்ரீன் மாதிரி போட்டு வச்சுருக்கோம், அதனால் எதுவும் தெரியாது. இப்போ நான் டேபிள் மேலே இருக்கிறத மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ சைடில் தெரியுது எல்லாமே பார்த்திங்கன்னா அரிசி மூட்டை, அதாவது ரேஷன் அரிசி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ரேஷன் அரிசி வாங்கி வச்சது தான். க்ளீன் பண்ணது பாதியும், க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது பாதியும் அப்படி இருக்குது. ஸோ அதை எடுத்து நம்ம வேறு எங்கேயும் ஷிஃப்ட் பண்ணவும் இடம் இல்லை. அதனால் இருக்கிற இடத்துல எவ்வளோ நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாமே எடுத்து சைடில் அப்படியே வச்சுருக்கேன். நான் சைடில் ஏன் அந்த கவர் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த இடத்துல வந்து ஈரம் பட்டுட்டே இருக்கும். அதனால் ஒரு மாதிரி ஈரம் பிடிச்சி பூசம் பிடிக்கிற மாதிரி ஆகும் அப்படிங்கிறதுனால சைடில் அதை வச்சுருக்கேன். ஸோ அதை வைக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகும், அரிசியில் எல்லாமே ஈரம் படாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால சைடு நான் அதை வச்சுருக்கேன். ஸோ அந்த அரிசி மேலே ஒரு சாரி, ஒரு வேஸ்ட் சாரி இருந்துச்சு, பார்க்கவும் நல்லா லுக்காக இருந்துச்சு. அதனால் அதை சைடில் வச்சு அதை அப்படியே மறைச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பெட் எல்லாமே நம்ம 3 நாள் தனியாக இருப்போம் இல்லையா, அப்போது நாங்கள் யூஸ் பண்ணுற பெட்டு தான். நாங்கள் 3 பேருமே பொண்ணுங்க அப்படிங்கிறனால ஸோ எங்களுக்கு கண்டிப்பாக அந்த தனியாக ஒரு இடம் வேணும் அப்படிங்கிறனால பெட்டே வச்சுருக்கோம். ஸோ அந்த பெட் எல்லாமே தனியாக எடுத்து நான் வச்சுருக்கோம். பாருங்கள், இதே இடத்துல தனியாக ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்து நான் வச்சுக்கிறேன். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் வந்து பீரியட்ஸ் டைமில் அப்படி தானே நிறைய பேர் இப்போல்லாம் நிறைய மாறிட்டே வர்றாங்க. பெட்லேயே படுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து 3வது நாள் துவைச்சி எல்லாமே பண்ணிடுவாங்க. சில பேர் வீட்டில் வந்து கொஞ்சம் அதெல்லாம் சாங்கியமெல்லாம் பார்க்குறதுனால தனியாகவே படுக்க வச்சுருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதே மாதிரி நம்ம படுத்துக்கலாம். அதுக்காக தரையில் தான் படுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. அதுக்காக தனியாக ஒரு பெட்டு நம்மளுக்குன்னு போத்துறதுக்கு ஒரு போர்வை அந்த மாதிரி வச்சு தனியாக படுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த இடத்துலையும் அந்த சாரியை வந்து நான் கட் பண்ணிவிட்டு பாதி வந்து அந்த இடத்துல, அதாவது இந்த அரிசி மேலே போட்டு வச்சுருக்கேன். பாதி வந்து இந்த ட்ரம், இது வந்து தண்ணி காய்ச்சுற ட்ரம்மு. ஸோ அதில் போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும் அப்படின்னு. இந்த கட்டில் கடியில் பார்த்திங்கன்னா நிறைய பொருள் இருக்குது. நான் காமிக்கிறேன் என்னென்னு. பாதி வந்து அப்பாங்க யூஸ் பண்ணுற, அதாவது தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுற பொருள். பாதி வந்து பாருங்கள் இந்த மாதிரி ரஜாய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குல்ட், அதாவது அந்த குல்ட்டெல்லாம் இந்த இடத்துல வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ அதெல்லாமே சைடில் இருக்கட்டும். நாங்கள் இப்போ நான் வந்து கட்டில் கடியில் இருக்கிறது எல்லாமே நல்லா கூட்டி பெருக்கி எடுத்துகிட்டு தேவையானது மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், அந்த சைடில் தெரிகிற அந்த ரெட் கலர் பேக்லேயும் க்ரீன் கலர் பேக்லேயும் தேவையான பொருட்கள் தான் இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே நான் கொடுக்க வேண்டிய சாரீஸ் தான். ஸோ அதெல்லாமே தனியாக ஒரு கட்டை பேக்கில் போட்டு வச்சுக்கிறேன். அம்மாங்க வந்து யாருக்கு கொடுக்கணுமோ கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாமே தனியாக எடுத்து நான் வச்சுக்கிறேன். பாதி வந்து பாப்பாங்க துணியெல்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே நல்ல நல்ல துணி, நல்ல நல்ல துணியாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். இல்லை அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நான் கொடுக்கவும் மாட்டேன். அதை நான் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தரை துடைக்கிறதுக்கோ இல்லை வந்து அடுப்பறையில் வந்து நம்ம அடுப்பங்கரையிலையோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால தனியாக வச்சுக்குவேன். நல்ல துணியை மட்டும்தான் நான் கொடுப்பேன். ஸோ நல்ல துணி எல்லாமே ஒரு பேக்கில் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து இந்த 2 பேக்கு தான் எங்களுக்கு தேவையானது. மீதி எல்லாமே வந்து கொடுக்க வேண்டிய பொருட்கள் தான். நான் கொடுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே தனித்தனியாக எல்லாமே எடுத்து செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கிறேன் முதல்ல. ஸோ இப்படி பண்ணி வச்சாதான் உங்களுக்கு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாமே எடுத்து ஒரே இடத்துல திணிச்சிட்டிங்கன்னா எது கொடுக்க வேண்டிய பொருள், எது நம்ம யூஸ் பண்ண வேண்டிய பொருள் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு நான் எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடம் எல்லாமே கூட்டி ஃபுல்லாமே நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு நான் வீட்டை காமிக்கிறேன். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடில் வச்சுருக்கேன் இல்லையா அந்த கார்ட்போர்டு, அந்த டிவி வைக்கிற இடம், அந்த டிவி வைக்கிற பாக்ஸ் வந்து என் தங்கச்சி வெளியூர்லேருந்து வந்திருக்கா இப்போது. அதனால் அந்த டிவி பாக்ஸ் அங்கே இருக்குது, டிவியும் இங்கே இருக்குது. அதனால் அப்படி வச்சுருக்கோம். அவள் போகும்போது அந்த பாக்ஸில் தான் போட்டு எடுத்துகிட்டு போவா அப்படிங்கிறதுனால அது தூக்கி எறியல, அதை அப்படியே வச்சுருக்கோம். தேவையில்லாத அட்டை பாக்ஸ் ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து வீசிருங்க. அதெல்லாம் தான் ரொம்ப வந்து குப்பையை வந்து நமக்கு சேர்க்கும் வீட்டில். ஸோ அதனால் தேவையில்லாததில் எடுத்து வச்சுருங்க. அந்த கன்னி கட்டில் இருக்கு இல்லையா சைடில் அந்த கட்டில், அது வந்து நாங்கள் தனியாக படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கட்டில், அதனால் தனியாக அங்கே ஒரு ஓரத்தில் வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் வீடு இப்போ இருந்ததுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே பார்த்தா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், கட்டில் கடியிலெல்லாம் தேவையான பொருட்கள் தான். ஸோ அதெல்லாமே அப்படியே தனியாகவே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பாதி பொருள் வந்து இதெல்லாமே பெயிண்ட் டப்பா, கொஞ்சம் மேட்டு, அதெல்லாமே இந்த கூடையில் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாமே பெயிண்ட்டு, கொஞ்சம் மீதி இருக்கிற பெயிண்ட்டு, இதெல்லாமே மேட்டு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மேட்டு, அதெல்லாமே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடில் இருக்கிற இந்த டப்பா எல்லாம் பார்த்திங்கன்னா தங்கச்சி எடுத்துகிட்டு போகிற விஷயம், தங்கச்சி எடுத்துகிட்டு போகிற டப்பாக்கள். அதனால் அதையும் ஒரு தனியாக ஒரு பேக்கில், அதாவது ஒரு டப்பாவில் கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அது போகும்போது அவள் எடுத்துகிட்டு போயிடுவான். இந்த டிவி வைக்கிற அந்த ஸ்டாண்டில் வந்து இது ஒரு கட்டை பேக் தான், அதில் கொஞ்சம் ஆர்கனைசர் மாதிரி பண்ணி வச்சு ஓல்டு சிடிஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சுருக்கேன். இது பழைய சிடி தான், பாக்ஸ் நல்லா இருக்குது சிடி பாக்ஸு. ஸோ அதனால் சைட்லேயே வச்சுருக்கேன். இப்போ இது நான் வந்து பின்ன மேட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மேட் வீடியோ வேணால் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேட்டு ஈஸியாகவே தைக்கலாம். ஸோ அந்த மேட் வச்சு ஃபுல்லாமே அதுக்கு மேலேயும் வச்சுட்டு நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால இந்த டேபிள் மேலே வச்சு கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படிங்கிறனால அதை வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இந்த சைட்லலாம் அரிசி மூட்டை. இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி பூசை பிடிச்சிக்கோ அப்படிங்கிறதுனால தான் அந்த கவர் வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து மிளகாத்தூள், நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டின மாதிரி. ஸோ இந்த பேக்லேயும் பாருங்கள், உங்களுக்கு காட்டியிருக்கேன் மிளகாத்தூள். ஸோ இந்த சைடில் இருக்கிற இந்த ஆரஞ்சு பேகு, அந்த ரெட் கலர் பேக்கில் நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே இருக்கும். இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற பொருள். இது வந்து அந்த சைடில் நான் காமிச்ச அந்த பெட்டு, அதில் இந்த மாதிரி ஒரு சேரீ இருந்துச்சு. அதோட முந்தானி நல்லா பார்க்க நல்லா சூப்பரான ஒரு கிளாத்து, அதனால் அதை மூடி வச்சுருக்கிறேன். சைடில் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்ச மாதிரி இந்த ட்ரம்மில் இந்த கிளாத் போட்டு நான் மூடி வச்சுருக்கேன். இந்த கிண்ணம் வந்து இதோட அட்டாச்சு, அதனால் அதையும் அப்படியே வச்சுருக்கிறேன். மேலே வந்து சார்ஜரு, தேவையான பொருள் மட்டும் மேலே வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு கயிறு இருந்துச்சு, அதை கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பார்க்க லுக்காக இருக்கும் அப்படிங்கிறனால ஒரு டெக்கரேட்டிவாக போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இருக்கிற பொருளையே அதே இடத்துல தான் வச்சுருக்கேன், நான் வேறு எதுவுமே பண்ணல. தேவையில்லாத பொருட்களை வீசிட்டு தேவையான பொருட்களை வச்சுருக்கேன். அதாவது கொடுக்க வேண்டிய துணிகள், நல்ல துணிகள் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு கொடுக்குறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு மேலே சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதாங்க, நீட்டாக வீட்டை வந்து இவ்வளோ தான் நான் நீட்டாக வச்சுக்கலாம். இதுக்காக பெரிய வீடாக இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை, அதுக்காக பெரிய திங்ஸாக ஆர்கனைஸ்டான பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்கணுன்ட்டு இல்லை. இருக்கிற பொருளை வச்சு நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பாருங்கள், அந்த சைட் வீடியோவில் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. எந்த பொருளையும் நான் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து அக்கா கீழே கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. கிச்சன் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபுல்லாக ஸ்லாப் எல்லாமே ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக சோப்பு தண்ணி வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. பேப்பரெல்லாம் மாற்றி எல்லாமே பண்ணிட்டாங்க. பாருங்கள், கிச்சன் இந்த அளவுக்கு சூப்பராக பள பள பளன்னு அக்கா க்ளீன் பண்ணிட்டாங்க கீழே. நான் மேலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு வீடை வந்து பண்டிகைக்கு தேவையான அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து பண்ணால் தான் நம்மளுக்கும் வீடு சுத்தமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் மூணு பேர் பொண்ணுங்க அப்படிங்கிறதுனால வீட்டில் நாங்கள் வேலை செஞ்சால் தான் உண்டு. அப்பா அம்மா எல்லா டைம்லும் அவங்களும் வேலைக்கு போயிட்டு வர்றதுனால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய முடியாது. ஸோ அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் வரும்போது, வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோன்னா அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வீடு இப்படி தான் இருக்கும். அந்த வீடை வந்து நம்ம எவ்வளோ ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அண்ட் நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, நிறைய குக்கிங் வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நாளைக்கு கண்டிப்பாக இன்னொரு சூப்பரான குக்கிங் வீடியோஸில் பார்க்கலாம். Until then, bye bye.